அடுத்த தலைமுறை இளைஞர்கள் நீங்கள் பேசும்போது சமீபத்தில் கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் விஜய் நடத்திய பேரணியில் திரண்டது பெரும்பாலும் 18லேருந்து இன்னும் சொல்லப்போனால் 15லேருந்து 25க்குள்ளே இடைப்பட்ட பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள் இவங்க தான் கலந்துக்கிட்டாங்க. அப்போ இந்த அளவுக்கு இளைஞர்கள் திரைமுகத்தில் ஒரு நடிகரின் பின்னாடி இருக்கும்பொழுது எதிர்கால தலைமுறை ஒரு பகுத்தறிவோடு அரசியல் சிந்தனையோடைய சிந்திக்கின்றதுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்படலையா?
இல்லை, 100, 200, 300 ஆண்டுகள் அடிமைப்பட்டிருந்தோம். நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம் என்கிற சிந்தனை கூட உணராத இருந்த மக்கள் அந்த உணர்வை உருவாக்குவதற்கு எத்தனை ஆண்டுகளானது, எவ்வளோ இயக்கங்கள் தோன்றியது. கதார் இயக்கம், இந்துஸ்தான் இராணுவ சோசியலிஸ்ட் குடியரசு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், எவ்வளோ பெரிய விற்பனர்கள், எவ்வளோ பெரிய மேதைகள் தோன்றி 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 எத்தனை ஆண்டுகள் பாடுபட்டார்கள். பிறகுதானே நாட்டின் விடுதலையே சாத்தியப்பட்டது. ஒரு புதிய உலகுக்கான கருத்தியல் என்பது அவ்வளவு சாதாரணமானதல்ல. அது போராடி போராடி தான் வரும். சென்றவர்களெல்லாம் ஒரு கருத்தியலின்பால் செல்லவில்லை, ஒரு கொள்கையின்பால் செல்லவில்லை, பார்க்க செல்கிறாங்க. அது ஒரு திரை ஆர்வமாக இருக்கலாம், திரை விருப்பமாக இருக்கலாம். எனவே அவ்வாறு செல்கிறவர்கள் மோசம் என்றல்ல. அங்கேதான் அறிவு இருக்கிறது, அங்கேதான் பகுத்தறிவு இருக்கிறது, அங்கேதான் நாடு குறித்த சிந்தனை இருக்கிறது. எதிர்கால செல்வங்களே அவர்கள்தான். அவர்கள் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிப்பார்கள். கல்வியும் அறிவும் அவர்களை புரட்டி போடும். எனவே சாதாரணமாக நடிகர்களை கடந்து நாட்டின் நலன் சார்ந்த கொள்கையின்பால் அவர்கள் திரும்புவார்கள். அந்த நம்பிக்கை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உண்டு.
ஒரு வளர்ந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. கல்வியிலையும் மற்ற ஒரு காரணிகளையும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கும். அப்படி இருந்தும் இந்த அளவுக்கு ஒரு துறைமுகம் வந்துட்டு மக்கள்கிட்ட இருக்கிறதுக்கு காரணம், அப்போ உரிய அளவுக்கு நம்ம கல்வியோ மற்ற விஷயங்களோ செலுத்தலையா, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலையோ, இது அரசினுடைய விஷயங்களை தொழிலோ இல்லை மற்ற இயக்கங்கள் இன்னும் சொல்லப்போனால் கம்யூனிஸ்ட் இயக்கங்களை கூட இன்னும் ஆழமாக தங்களுடைய வர்க்க விஷயங்களை கொண்டு போய் சேர்த்துருக்கணுமோ?
இல்லை இல்லை இல்லை, இன்னும் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, போதாது. இவையெல்லாம் உண்மைதான். ஆனால் ஒரு திரைப்பட கலைஞர் மீது கொண்டிருக்கிற ஆர்வ விருப்பம் என்பது அதை கடந்து மக்களை ஒரு கொள்கை வழியாக, நாடு வழியாக, கடமை வழியாக திசை திருப்புவதற்கு கல்வியால் தான் முடியும். சமூக கல்வியால் அது முடியும். இப்போ நாம் படித்து கொண்டிருக்கிற கல்வியுடன் இந்த கல்வியுடன் சமூக கல்வி நமக்கு தேவைப்படுகிறது.
பள்ளிக்கல்வி, உயர்கல்வின்ற மாதிரியான.
இப்போ திரை உலகத்தை சேர்ந்தவர்கள் வந்து சாதாரண மனிதர்கள் தான். ஆனால் அறிவியல் அறிஞர்கள் அவ்வாறு அல்ல. புது புது கண்டுபிடிப்பை தருகிற விண்வெளி ஆய்வாளர்கள் அவ்வாறு அல்ல. நாட்டு குடைக்கிற மகத்தான மேதைகள் அவ்வாறு அல்ல. எனவே சீர்தூக்குகிற அந்த சிந்தனை அவர்களுக்குள் வரும். திரைக்கலைஞர்கள் மதிக்கணும். அவர்கள் இல்லை என்றால் வாழ்க்கை வெறிச்சோடிவிடும். திரையை கலை மரியாதைக்குரியது, மதிப்புக்குரியது, அதை நம்ம கடந்து செல்ல வேண்டாம். ஆனால் அந்த திரையுலகத்தில் இருக்கிறவர்களும் தேசத்தின் தலைவர்கள் போல் அங்கே தான் தேசத்தின் தலைவர்கள் உருவாகிறார்கள்ங்கிற பிம்பத்திலிருந்து அடுத்த தலைமுறை வெளியில் வரணும்.